சிங்கப்பெருமாள் கோவில் அருகே மிக பழமையான பழண்டியம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் செங்குன்றம் சாலையில் மிக பழமையான அருள்மிகு ஸ்ரீ பழண்டியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த பழண்டியம்மன் செங்க மலரில் நின்றவள், சிங்கமுகனின் சோதரி, சங்கு சக்கரதாரணி, தர்மசிம்ம வாகினி, குழந்தை வரம் தருபவள், மங்கையரின் துயர் தீர்க்கும் மாங்கல்ய சுவரூபிணி, ஸ்ரீ சக்கரவாசினி, கலியுகத்தை காக்க வந்த சூலினி என்று பக்தர்களால் போற்றப்படும் சிங்கபுரி என்றழைக்கப்படும் சிங்கபெருமாள் கோவிலில் அருளாட்சி செய்து வரும் ஸ்ரீ பழண்டியம்மன் என்னும் திவ்ய நாமத்துடன் வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை வேண்டிய வண்ணம் செய்து கொடுப்பவள் என அப்பகுதி மக்கள் பரிபூரணமாக நம்பிக்கை வைத்துள்ளனர். அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீ பழண்டியம்மன் ஆலயத்தின் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவம் இன்றைய தினம் துவிதியை திதி புனர்பூசம் நட்சத்திரம் சித்த யோகம் சுபதினத்தில் காலை எட்டு பதினைந்து மணிக்கு மேல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்குள் சிம்ம லக்னத்தில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த வைபவத்தில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் ஆசியையும் அருளையும் பெற்று சென்றனர்.
மாமல்லபுரம் விநாயக மிஷனின் சென்னை வளாகத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
விநாயகா மிஷனின் School of Allied Health Science துறையின் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் நாட்டு நலப்பணி திட்டம் இனாட்டா தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து வேந்தர் டாக்டர் ஏ எஸ் கணேசன் வழிகாட்டுதலின்படி சர்வதேச போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி சிறப்பாக நடைபெற்றது. அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் டீன் பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். இந்த நிகழ்விற்கு சென்னை வளாக இயக்குநர் முத்துராஜ், இந்திய இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் செங்கல்பட்டு கிளை செயலாளர் புலவர் மாணிக்கம் மற்றும் இனாட்டா அறக்கட்டளை பரஞ்சோதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தனர். மாணவர்கள் இளைய தலைமுறையின் பொறுப்பும் போதை எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அவர்களது பங்களிப்பும் குறித்து வலியுறுத்தினர்.
விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இந்த நிகழ்வுகளின் சமூக முக்கியத்துவத்தை உணர்த்தினர். சுமார் நூற்று ஐம்பது மாணவர்கள் பங்கேற்று பல்வேறு தெருக்கூத்து, நாடகம் மற்றும் பதாகைகள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். விழிப்புணர்வு பேரணியின் முக்கிய நோக்கம் போதை பழக்கம், அதன் விளைவுகள், தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் சிகிச்சையின் அவசியம் ஆகியவற்றை பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவதாகும். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் துறையின் உதவி பேராசிரியர்கள் பிரபாகரன் மற்றும் பிரகதீஸ்வரன் அவர்களால் சிறப்பாக செய்யப்பட்டது.
திட்டக்குடி அருகே மகனின் நிச்சயதார்த்த விழாவிற்கு சென்றபோது வீட்டின் கதவை உடைத்து ஐந்து சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணம் திருட்டு.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள வடகராம்பூண்டி கிராமத்தை சேர்ந்தவர் கருப்பையா. இவரது மகன் மணிகண்டன் சென்னையில் வேலை செய்து வருகிறார். தேனியில் தனது மகன் மணிகண்டன் நிச்சயதார்த்தத்திற்காக குடும்பத்துடன் சென்றுவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பும் போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் உள்ளே அறையில் இருந்த பீரோவின் பூட்டை உடைத்து அதிலிருந்த ஐந்தரை சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் திருடிக் கொண்டு சென்றுள்ளனர். அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கருப்பையா ராமநத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் ராமநத்தம் காவல்துறையினர் திருட்டு நடைபெற்ற வீட்டில் கிடைத்த தடயங்களை சேகரித்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டிவனம் தில்லையாடி வள்ளியம்மை நகரில் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் வர்ண கலாப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தில்லையாடி வள்ளியம்மை நகரில் குவளையம் காக்க கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமானது புனர்பூச நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சிம்ம லக்கணத்தில் கங்கையம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களாக விளங்கும் ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ நாக தேவதைகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு வர்ண கலாப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற உறுப்பினர் பாஸ்கர், நகரின் முக்கியஸ்தர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
कुबेराय नमः, ईशानाय ब्रह्मणे नमः, विष्णवे नमः इत्यभ्यर्च्य श्रुतिहकरे नमः। सर्वे सम्भव सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति असो निजं वै।
மரக்காணம் ஒன்றியம் ஏந்தூர் ஊராட்சியில் புதிய சமுதாய கூடம் அமைப்பதற்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார்.
மரக்காணம் ஒன்றியம் ஏந்தூர் ஊராட்சியில் தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடம் அமைப்பதற்கு முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மரக்காணம் ஒன்றியம் ஏந்தூர் ஊராட்சியில் சமுதாய கூடம் அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் கனிமம் மற்றும் சுரங்கத்துறை திட்டத்தின் கீழ் தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏந்தூர் ஊராட்சியில் புதிய சமுதாய கூடம் கட்டுவதற்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன் தலைமை தாங்கினார். துணை சேர்மன் பழனி, மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் கஸ்தூரி சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் உமா ரவிச்சந்திரன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடம் கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் முழு மானியத்தில் விவசாயிகளுக்கு தென்னங்கன்றுகளை அவர் வழங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் ஷீலா தேவி சேரன், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் அர்ஜுனன், பாலா, நாகஜோதி, கணேஷ், பிரம்மதேசம் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி எத்திராஜ், ஏந்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் லட்சுமி பாலு, ஒன்றிய நிர்வாகிகள் செல்வம், சுரேஷ்குமார், சுமதி பார்த்தசாரதி, மாவட்ட பிரதிநிதி வடிவேல், பிரகாஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மக்கள் முதல்வர் தளபதி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்.
ஐயா
கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் பின்னாடி வாப்பா. ஆ ரைட். ஐயா ஐயா ஓகேங்க.
கிளியனூர் அடுத்த தைலாபுரத்தில் ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மத்திய மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் தைலாபுரம் ஊராட்சியில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் மற்றும் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. கிளியனூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புஷ்பராஜ் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சிவா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் சிவகுமார், தனபால் ராஜா, வேலு, தெய்வ விநாயகம், வீரப்பன், பாபு, புஷ்பராஜ், மாவட்ட கவுன்சிலர் கௌதம், ஒன்றிய கவுன்சிலர்கள் முனுசாமி, மகாலட்சுமி ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன், தலைமை கழக பேச்சாளர்கள் துரை மணிவேலன், இன்பகுமாரன், முருகம் முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் திமுக நிர்வாகிகள் Dravidamani, Ayyappan, Krishnaraj, Ramesh, Azhagesan, I T wing Vijayakumar, Senthamizh Nandan, Venkatesan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார் நன்றி கூறினார்.
தொடர்ந்து நான்காவது நாளாக விழுப்புரம் மத்திய மாவட்டத்துக்குட்பட்ட விழுப்புரம் மற்றும் வானூர் தொகுதியில அத்துணை ஒன்றிய நகர பேரூர் இளைஞரணி சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருடைய நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இங்கே கிளியனூர் மேற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பில் மிக சிறப்பாக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்காக இளைஞரணிக்கும் ஒன்றிய கழகத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்று தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டும்.
விருத்தாச்சலம் அருகே மங்களம்பேட்டை பேரூராட்சியில் எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காமல் மூன்றரை வருடமாக அலைக்கழிக்கும் பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் செயல் அலுவலர் வார்டு மன்ற உறுப்பினர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மங்களம்பேட்டையில் உள்ள பேரூராட்சி மன்ற கூட்ட அரங்கில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஏழாவது வார்டு மன்ற உறுப்பினர் மகாலட்சுமி சக்திவேல் தன்னுடைய வார்டுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என்றும் ஏன் இவ்வாறு பாரபட்சமாக நடத்துகிறீர்கள் என கேட்டு கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார். இவரது ஏழாவது வார்டில் உள்ள கெடாவெட்டி தெருவில் கழிவுநீர் வாய்க்கால் பழுதடைந்து மூன்று வருடங்களுக்கு மேல் ஆகிறது எனவும் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுப்பதாக கூறி தரமின்றி சிமெண்ட் சாலை போடப்பட்டதால் அது மழைக்காலங்களில் சுத்தமாக பெயர்ந்து தற்போது வெயில் அடிக்கின்ற நிலையில் சாம்பல் சாலையாக மாறியுள்ளது எனவும் அரசு திட்டங்கள் பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானங்கள் அனுமதி மற்றும் டெண்டர்கள் விடாமல் மன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமல் தலைவரும் செயல் அலுவலரும் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் பேரூராட்சி சட்ட விதிகளை மதிக்காமல் நடந்து கொள்வதாகவும் தனது ஏழாவது வார்டில் தெரு விளக்குகள் கூட சரியாக எரியாத காரணத்தால் தர்ணாவில் ஈடுபட்டதால் அதை சரி செய்து கொடுத்திருக்கிறார்கள் எனவும் பெண் பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கின்ற சம்சாத் பேகம் பெண் கவுன்சிலர்களை மதிப்பதில்லை என்றும் சுயேட்சை வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றதாலும் தனது கணவர் அமமுக கழகத்தில் இருப்பதாகவும் தனது ஏழாவது வார்டிற்கு எந்த நலத்திட்ட உதவிகளையும் செய்யவில்லை எனவும் மாவட்ட அமைச்சர் மங்களம்பேட்டை பேரூராட்சிக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்தாலும் எந்த வேலையும் தரமாக செய்யவில்லை எனவும் அமைச்சர் அடிகால் நாட்டிய வணிக வளாகம் தரமற்ற வகையில் கட்டப்பட்டு வருவதாகவும் இதுகுறித்து வார்டு கவுன்சிலரான தன்னிடமே எதுவுமே கூறவில்லை எனவும் மேலும் தனது ஏழாவது வார்டுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் உடனடியாக செய்து தர கோரி பலமுறை பேரூராட்சி தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடத்தில் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தனது ஏழாவது வார்டிற்கு அடிப்படை வசதிகளை செய்து தர உத்தரவிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்கள் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும், பெண்கள் அரசியலில் முன்னேற வேண்டும் என்று அரும்பாடுபட்டார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கும் திமுக ஆட்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேடைக்கு மேடை பெண்கள் சம பெண்களுக்கு சம உரிமை உண்டு என்று சொல்கிறார்களே தவிர அதை நடைமுறையில் இதுவரை கொண்டு வரவில்லை. பெண்களை மட்டம் தட்டி எங்களுக்கு ஏன் இந்த பதவிக்கு வந்தோன்ற மன உளைச்சலை அதிகமாக கொடுத்துருக்காங்க. எனது வார்டில் இதுவரை எந்த அடிப்படையான தேவை அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை. இந்த இப்பேரூராட்சியில் பணிபுரியும்.
பார்க்கவ குலத்தின் மூத்த முன்னோடி குமாரசாமி சிலைக்கு மரியாதை செலுத்திய மாநில பொதுச் செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் மாவட்டம் மணம்பூண்டி பகுதியில் அமைந்துள்ள பார்கவ குலத்தின் மூத்த முன்னோடி தமிழ்நாடு பார்கவ குல சங்கத்தின் நிறுவன தலைவர் குமாரசாமியின் நினைவிடத்தில் பார்கவ குல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கணேசன் மூப்பனார், இணை பொதுச் செயலாளர் அன்புதுரை, பொருளாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் விழுப்புரம் மத்திய மாவட்ட தலைவருமான செந்தில்குமார் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மூத்த உறுப்பினர் டி ஆர் என்கிற முருகேச உடையாரை மரியாதை நிமித்தமாக நிர்வாகிகள் சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் இளைஞரணி செயலாளர் ராம்குமார், மாணவரணி மாநில செயலாளர் ராஜு, பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட கௌரவ தலைவர் தங்கவேல் உடையார், குமாரசாமி அவர்களின் பேரன் பாலமுருகன், பார்கவகுல முன்னேற்ற சங்க நிர்வாகிகள், மாநில மண்டல நிர்வாகிகள் குருமூர்த்தி, தகடி ஏழுமலை, ராமகிருஷ்ணன், கருணாநிதி, அசோக், கரிகால சோழன், செந்தில், ஐயப்பன், குரு, வாசு, சுரேஷ், சுரேஷ், சக்திவேல், பாரத், பாலாஜி, கதிர், அருள், தீபக், ராமு, கிஷோர், பார்த்திபன், பிரசாந்த், நித்யானந்தன், கார்த்திக் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.